Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினராக அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் subburathinam நம்மோட இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். எதற்கு 8 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
8 பக்க அறிக்கை கொடுத்திருக்காரு சார். 8 பக்கத்துல அவரு கொடுத்திருக்காரு சார்.
அதற்கு காரணம் என்ன, திரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எப்போ வந்து நான் edapadi palanisamy கிட்ட வந்து என்னை கட்சியில் சேர்த்துக்கன்னு என்னைக்கு வந்து வந்து விண்ணப்பம் போட்டார்? ஏதோ ஒரு தலைமை வந்து ரொம்ப சிறப்பாக என்ன வெற்றியின் முகட்டில் இருப்பதை போல let us take his own claim, அவருடைய வாதப்படியை எடுத்துக்கொண்டால் இவரால் நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு தலைமையில் வளர்ந்திருக்கக்கூடிய இந்த இயக்கத்தில் ஓஹோ மீண்டும் இணைந்து கொண்டால் நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும் என்று எண்ணி ஏதோ மடிப்பிச்சை கேட்டு நிற்பதை போல நினைத்து கொண்டு, தயவுசெய்து நான் முடிச்ச நினைத்து கொண்டு கடுமையான வார்த்தைகளை திரு o paneerselvam த்தை எந்த காலத்திலும் சேர்க்க முடியாது.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, edapadi palanisamy
என்னைக்கு அவர் சேர்க்க சொன்னாரு? என்னைக்கு உங்ககிட்ட விண்ணப்பம் போட்டாரு? என்னைக்கு விண்ணப்பம் போட்டாரு? பொதுவாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பொதுவான ஒரு கருத்து உருவானது. பிரிந்து கிடக்கக்கூடிய சக்திகள்லாம் ஒன்று சேர்ந்தால் ஒழிய அதிமுகவிற்கு எதிர்காலம் இல்லை. இன்று திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக 72 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நிறுவிய இந்த இயக்கம் தேசிய கட்சிகள் ஒரு நான் கேள்விப்பட்டவரை என்னுடைய மாமியாவோட மூத்த அரசியல் தலைவர் திரு ஏ.எஸ். பொன்னம்மாள் அரசியல் பின்னணி குடும்பத்தில் வந்தவர் கலைஞரே ஒரு முறை சொன்னார், நல்ல வேளையாக எம்ஜிஆர் தனியாக பிரிந்து ஒரு கட்சி ஆரம்பித்தார், இல்லை என்றால் எந்த இயக்கத்திற்காக இருந்தாலும் where there is a thesis there will be anti thesis. ஒரு கருத்து இருக்குமானால் மாற்று கருத்து எதிர்முனை வரும். அந்த வகையில் எம்ஜிஆர் மற்றும் இயக்கத்தை உருவாக்க வேண்டும், இல்லை என்றால் தேசிய கட்சி நுழைந்திருக்கும். அந்த வகையில் நம்ம விட்டு although it was a bitter experience, அவர் கட்சி ஆரம்பித்தது கூட ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் என்பது திராவிட இயக்கத்தின் கையில் இருக்கிறது என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார் எம்ஜிஆர் என்று புரட்சித் தலைவர் எதிர்த்து அரசியல் செய்த மாபெரும் தலைவர் கலைஞரை பாராட்டியது. அந்த நிலைதான் தொடர வேண்டும் என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னணி தலைவர்களே திரு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு சொல்கிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகத்துறையுடைய அமைச்சர் மூத்த அமைச்சர் நம்முடைய கே என் நேரு சொல்கிறார். எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் அருமையண்ணன் ஐபி அவர்கள் சொல்கிறார், எங்களுக்கு அதிமுக வந்து இல்ல
அதாவது திமுகவினர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் இப்ப உங்களுக்கு இனிக்குது,
இனிக்கிறது இல்லை திராவிட இயக்கம்
சரியான கருத்தா தெரியுது. அதாவது திமுகவினர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் இப்ப அதிமுகவினருக்கு நல்ல கருத்தா தெரியுது.
நல்ல கருத்து இல்லை. இந்த எதிரியும் கூட இந்த இயக்கம் நிலைகுலைந்து போகக்கூடாது, போய்விடக்கூடாது, போனால் தேசிய இயக்கம் உட்புகுந்து விடுமே, national parties will intrude into the political scene of Tamil Nadu, அந்த நிலை வந்துவிடக்கூடாது. அது வந்தால் மிகப்பெரிய பின்விளைவுகள், நம்முடைய சமூக நீதி கொள்கைகள், மொழி கொள்கைகள், இன்னும் இடஒதுக்கீடு.
திமுக தேசிய கட்சியை உள்ள கொண்டு வராமலேயே இருக்கிறாங்க, அவங்களும் காங்கிரஸ் கூட துணையில இருக்கிறாங்க.
கூட்டணி என்பது வேறு. அதாவது சீனியர் பார்ட்டி திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் கூட்டணி, தேசிய கட்சிகள் எங்களுக்கு சபார்டினேட் ரோல் தான், they are playing only subordinate role.
Okay,
சரிங்களா? அந்த நிலையில் தான் நாங்கள் தேசிய கட்சி வளர்ச்சி இருக்கிறோமே தவிர எங்கள் வளர்ச்சியை இல்லை எங்களுடைய
அப்படின்னு பார்த்தா நீங்க இப்ப பாஜக தலைமையில் ஓபிஎஸ் அப்படின்னு இன்னொரு அணிக்கு நீங்க வாய்ப்பை உருவாக்கிட்டீங்கல்ல.
நான் முடிச்சிடறேன். எங்களுடைய வளர்ச்சியை காவு கொடுத்து தேசிய கட்சிகளை வளர்ப்பதற்கு திராவிட இயக்கம் தயாரில்லை. அந்த வகையில்
நீங்க இப்ப ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணாரு? பாஜகவுடைய வளர்ச்சிக்கு பாஜக தலைமையில அந்த அணிக்குள்ள தானே அவர் நின்னாரு.
இல்லை
பாஜகவுக்கு வழி கொடுத்துட்டாரே.
பாஜக வழின்னு இல்லை பிரதர். கூட்டணி political alliance is different from electoral alliance, சரிங்களா? அரசியல் கூட்டணி என்பது வேறு, நம்முடைய தேர்தல் கூட்டணி என்பது வேறு. தேர்தல் நேரத்தில் இதே பாரதிய ஜனதா கட்சியுடன் டாக்டர் கலைஞர் அவர்களும் கூட்டணி வைத்துட்டார் வாஜ்பாய் தலைமையில் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு போட்டு அது மாதிரி அந்த அடிப்படையில் தான் இது இபிஎஸ் எல்லாரும் நாங்கள் ஒற்றை கூட்டு தலைமை இருந்த காலத்திலும் பிஜேபியோட இதில் கூட்டணியில் இருந்தால் அம்மா காலத்தில் இருந்தால் அதை விட ஓகே.
சரி சரி, இருக்கட்டும் சார், இருக்கட்டும். சரி, ஓகே சார். அதிமுக ஒன்றிணையணும் அப்படி நான் தியாகம் பண்றேன், விட்டு கொடுக்குறேன், சரி எல்லாம் ஓகே தான். சரி, நீங்க தியாகம் பண்றீங்க, நீங்க தேர்தல் நின்னீங்க. இப்ப ரெண்டாவது எதுக்கு இந்த 8 பக்க அறிக்கை எதுக்குன்னு கேக்குறேன்.
8 பக்க அறிக்கை என்னன்னா, திரு edapadi palanisamy அவர்கள் மதுரை விமான நிலையத்தில் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு திரு ஓபிஎஸ் அவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்கக்கூடிய வகையிலே என்ன அவர் வந்து மிக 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 தரம் தாழ்ந்து ஸ்டூப்பிங் டு the lowest ஸ்டெப்னு சொல்லுவோம், அரசியல் ரீதியாக தரம் தாழ்ந்து அவரை விமர்சித்ததன் காரணமாக ஏதோ ஓபிஎஸ்க்கு எதிர்காலமே இல்லை, அவருக்கு நம்பிக்கை இழந்து விட்டார், edapadi palanisamy கை கொடுத்தாலோலே ஏற்றுக்கொண்டாலோலே அவருக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்பதை போல ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி அவரை மிக தரக்குறைவாக பேட்டி கொடுத்த அடிப்படையில் தான் அவர் விளக்கமாக மிக தெளிவாக கூட்டு தலைமை இருந்த பொழுது எப்படி எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட கணிசமான தொகுதிகளை வென்றோம், ஆனால் நீங்கள் வந்து ஒற்றை தலைமை என்று போன பிறகு 10வது தோல்வியை நோக்கி சென்றிருக்கிறீர்கள். எனவே
படுதோல்வி பழனிசாமின்னு அதிமுகவில் இன்னைக்கு ஒரு பொதுக்குழு உறுப்பினர்களாக அங்கீகரிக்கப்பட்ட பொதுச்செயலாளர் படுதோல்வி பழனிசாமின்னு விமர்சிக்கிறார்.
இல்லை, அவர் புள்ளி விவரங்களை கொடுத்துருக்காரு அந்த 10 பக்க அறிக்கையில். நீங்கள் தெளிவாக நீங்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு விவரமான பத்திரிகையாளர் கோபாலகிருஷ்ணன், எல்லா விவரங்களும் உங்களுக்கு தெரியும். நான் இப்போ சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய பொழுது முதல் முதல் வழக்கறிஞர் மாயத்தேவர் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் நின்று வென்ற தொகுதி. அங்கே முதல்ல admk நிற்கணும், இதுதான் தார்மீக அடிப்படையில் சரியாக இருக்கான். ஆனால் அங்கே வந்து இன்னைக்கு திரு edapadi palanisamy பொதுச் செயலாளராக கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தில் பொருளாளராக அண்ணன் dindugul srinivasan, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மூத்த தலைவர், பல தியாகங்கள் செய்தவர், 4 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு முறை அமைச்சர், பொழுது சட்டமன்ற உறுப்பினர், எல்லா தகுதியும் படைத்தவர். அதே போல் 10 ஆண்டு காலம் அம்மா தலைமையில் அமைச்சராக இருந்தவர், தலைவர் காலத்தில் சேர்மனாக இருந்தவர் அண்ணன் natham viswanathan. இன்றைக்கு வந்து அண்ணன் இபிஎஸ் அவர்களிடம் துணை பொதுச் செயலாளராக மூத்த தலைவர்கள். என்ன நடக்குது அங்கே வந்து ஃபஸ்ட்டு எஸ்டிபிஐ திரு நெல்லை முபாரக் அவர்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சி, ஒரு சிறிய it's a small outfit, although it's a political outfit, it's a small group, சரிங்களா? அந்த எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல் தார்மீக அடிப்படையில் அதிமுக ரெட்டலை போட்டியிட வேண்டிய இடத்தில் இரண்டு தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர் இருந்து கொண்டு ஒரு சின்ன கட்சிக்கு கூட்டணியில் இரட்டைலை நிறுத்துகிறார்கள் திரு நெல்லை முபாரக். அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் சிபிஎம் திரு சச்சிதானந்தம், விவசாய கூலி தொழிலாளருக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து போராடி வரக்கூடிய ஒரு போராளி. அவர் அறிவாள் சுத்தில் நட்சத்திர சின்னத்தில் பாருங்க ரெட்டலை நிற்கிது. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி இப்போ ஓட்டு அண்ணன் ஐபி அமைச்சர் இருக்கக்கூடிய தொகுதி திமுகவில், அங்கே அது 1,39,319 ஓட்டு அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் கம்யூனிஸ்ட் வாங்குது.
கம்யூனிஸ்டுக்கு
அதிமுக ரெட்டை இல்லை, அதிமுகவுடைய கூட்டணி வேட்பாளர் ரெட்டை சின்னத்தில் போட்டியிடுறாரு. 31,720 ஓட்டு வித்தியாசம் பிரதர். 1,07,599 ஒரு சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட 1,10,000 ஓட்டு வித்தியாசம். யார்? அது மட்டும் இல்லை, natham அண்ணன் viswanathan அவர்கள் 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தவர், இன்றைக்கு சட்டமன்ற 5வது பீட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய தொகுதியில் 72,094 ஓட்டு ரெட்டலை கம்மி. அடுத்து வர அண்ணன் dindugul srinivasan, கம்யூனிஸ்ட் வேட்பாளர் 1,04,280 ஓட்டு, ரெட்டலை வேட்பாளர் ரெட்டையில் போட்டியிட்ட திரு முபாரக் 30,384 ஓட்டு, 73,896. எண்ணி பாருங்கள் தயவு செய்து. இயக்கம் உருவான திண்டுக்கல் மண்ணில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 4.75 லட்சம் ஓட்டு வித்தியாசம் பிரதர்.
ரொம்ப குறைஞ்சிருக்காங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் இது குறைஞ்சு.
4.75 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இன்னும் கொஞ்சம் தவறு இருந்தால், இன்னும் கொஞ்சம் எவ்வி அடிச்சிருந்தா அங்கே வந்து கட்டுத்தொகை இழந்திருக்கும் இந்த இயக்கம். அப்படி இந்த நிலையெல்லாம் பார்க்குற பொழுது இவர்கள் என்ன நினைச்சாங்க, சிபிஎம் தானே நாங்கள் பார்த்துக்கணும் சிபிஎம் அப்படி என்று எண்ணார்கள்.
அப்ப இந்த ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணலைங்க.
நான் சிபிஎம்மே இவங்க வந்து இவங்க தவறு
இல்ல நீங்க நத்தம் விஸ்வநாதனும் திண்டுக்கல் சீனிவாசனும் சரியா வேலை செய்யலைங்கிறீங்களா?
அப்படின்னு சொல்ல வரல பிரதர்.
இல்ல அதிமுக ஓட்டு குறைஞ்சிருச்சுங்கிற?
என்னன்னு அவர்கள் இருவரும் சரியாக வேலை செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை. இரண்டு மூத்த தலைவர் இருக்கிற இடத்திலே கட்சி பலவாறாக பிளவுபட்டு கிடப்பதனால் இந்த இயக்கம் பொதுமக்களுடைய நம்பிக்கையும் நம்முடைய அனுதாபிகள் என்று சொல்வோமே, கட்சிக்கு அப்பாற்பட்டு இந்த இயக்கத்தை ஆதரிக்கக்கூடிய சிம்பத்தைசர்ஸ் அவர்களுடைய நம்பிக்கையும் இளைஞர்களுடைய நம்பிக்கையும், இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களுடைய தொண்டர்களுடைய நம்பிக்கை இழந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு எந்த நாடாளுமன்றத்தில் 72இல் முதல் முதல் இரட்டை எலெக்ஷனை வெற்றி பெற்றதோ அங்கே படுதோல்வியை சந்திச்சிருக்கிறது. இது வந்து ஒரு பானை சோற்று ஒரு சோர் பதம்.
சரி,
அதைத்தான் ஓபிஎஸ் என்ன சொல்லிருக்காரு, 11 தொகுதிகளில் கிட்டத்தட்ட
ரெட்டையல் தலைமை இருக்கும்போது என்ன சாதிச்சீங்க?
ரெட்டை தலைமை இருந்தப்ப நல்ல தெளிவாக சொல்கிறேன், 2021 சட்டமன்ற தேர்தலில் 70க்கு கூட்டணி கட்சிகளை சேர்த்து 70 சட்டமன்ற உறுப்பினர்களை வென்று இன்றைக்கு பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிடம் அமர்ந்திருக்கிறது என்றால் அன்றைக்கு இருந்த இரட்டை தலைமை கலந்து ஆலோசித்து வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து தேர்தலை முறையாக அணுகியதன் காரணமாக அந்த வெற்றி.
அதே மாதிரி ஒற்றை தலைமை வந்து இந்த 2026 தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு edapadi palanisamy சொல்றாரு. சட்டமன்ற தேர்தலுக்கு வாங்க
வாரம் எப்படிங்க இது என்ன ஜீம்பு வாவா brother? Is virtually living in utopian world, கற்பனை உலகத்தை.
sir. ஒரு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால தொடர்ந்து எல்லா சட்டமன்ற தேர்தலையும் இந்த பொது தேர்தலில் களம் இறங்குறாங்கல்ல.
என்னங்க பிரதர், ஒன்றுன்னா பரவாயில்லைங்க. இது 10வது அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அறிக்கையில் பாருங்க, தயவுசெய்து அருகொண்டு பாருங்க.
நீங்க வரக்கூடிய இடைத்தேர்தல் எல்லாத்தையும் கணக்குல சேர்த்தீங்கன்னா எப்படி சார்?
இருங்க, நோ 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 இருங்க இருங்க இருங்க. உங்களுடைய நல்ல கேள்வி. திரு இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்த பொழுது 22 தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. அநேகமாக கனி ரீகலெக்ட்
2019 நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து நடந்தது.
சேர்ந்து நடந்தது. என்ன நடந்தது? அப்பொழுது 22 தொகுதிகள் நடைபெற்றதில் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் 13 தொகுதிகள் வென்றது. இபிஎஸ் அன்றைக்கு இரட்டை தலைமையாக இருந்த நேரத்தில் கூட 9 தொகுதிகளில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது. சொல்றது புரியுதுங்களா? எனவே வந்து உங்களுக்கு வந்து என்னைக்கு இரட்டை தலைமை இருந்து அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த காலத்திலேயே அம்மா அளவுக்கு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை என்ற காரணத்தினாக அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கே வெற்றியின் படிகளை தொட ஆரம்பித்து வேகமாக நடக்க ஆரம்பித்து விட்டது. எனவே அதற்கு பிறகு நாம் இவ்வளவு தூரம் கூட்டு தலைமை ஒற்றுமையாக இருந்தவே இப்பொழுது எதிர்க்கட்சி வந்து பலம் பெறுகிறதே என்று எண்ணி அவர்கள் தொடர்ந்து வந்திருந்தால், இன்னும் 10.5 போன்ற அந்த இடஒதுக்கீடு பிரச்சனையெல்லாம் தேர்தல் நேரத்தில் தொடாமல் இருந்திருந்தால், நாங்கள் சொல்வது வன்னியர்கள் கொடுக்கக்கூடாது என்பதல்ல, அது தீர ஆராய்ந்து செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை. 106 சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டதாக உணர்ந்ததன் காரணமாகத்தான் அன்றைக்கு நாம் ஆளுங்கட்சியாக வர வேண்டியவர் நாம் எதிர்க்கட்சியாக. அதற்கு பிறகு ஒற்றை தலைமை, ஆளுங்க இரட்டை தலைமை இருந்த பொழுதே பின்னடைவு.
சரி சார், நான் ஒன்று கேட்குறேன்.
ஆமாம், ஓகே, ஆ
அவர் 8 பக்க அறிக்கையில சொல்றாரு, குறிப்பா தென் தமிழகத்துல மதுரைக்கு அந்த பக்கம் கடந்த முறை வாங்கியதை விடவும் கடந்த முறை 30 லட்சம் வாக்குகள், இந்த முறை 15 லட்சம் வாக்குகள் தான், பாதிக்கு பாதி குறைந்து விட்டது அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
ஓபிஎஸ் அவர்களை வெளியில தள்ளிட்டாங்க, இல்ல ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில இருந்து பிரிஞ்சு இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் 15 லட்சம் ஓட்டும் குறைஞ்சிருக்குங்கிறாரா?
இல்லை, ஓபிஎஸ்க்குன்னு மாண்பு புரட்சித்தலைவர் அம்மா அவர்களால் தொடர்ந்து அரசியலில் அடையாளம் காட்டப்பட்டவர். இல்லை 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 பிரதர், முதலமைச்சர் பதவி நான் தயவுசெய்து கேட்குறேன்.
நிறைய பேர் இருக்காங்களே சார்.
எல்லாரும் இப்போ 32 பேரும் கூட தான் அமைச்சர் இருந்தாங்க. அன்னைக்கு அம்மாவுக்கு இக்கட்டான சூழல் வந்தப்போ யாரும் எதிர்பாரும் முதலமைச்சர் அமர்த்தினாங்க. அங்கே பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில் அம்மாவுக்கு எதிர்பாராமல் தீர்ப்பு வந்த பொழுது சரி, அன்றைக்கி நாங்களும் இருக்கேன். I was very much inside the court room. சொல்கிற புரியுதுங்களா? அப்போ அம்மா அருகில் இருந்த திருமதி sasikala அம்மையார் கூட கேட்கல. All four of you are convicted அப்படின்னு சொன்ன உடனேயே என்ன, லஞ்ச வழக்கில் கன்விக்ஷன் வந்தாலே பதவி இழக்க வேண்டும், அது சட்டம். ஏன்னா அம்மா உடனே வெளியே simply walked out of the room. Court ஹால்லேருந்து வந்தோன்னா ஓபிஎஸ்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லி திரு பூங்குன்றத்தை சொல்லி ஓபிஎஸ் என்ன பதவி இது பண்ணிட்டாங்க, தண்டிச்சிட்டாங்க. நான் பதவி இழந்துட்டேன். உடனே முதலமைச்சரை பொறுப்பு இல்லைன்னு அவர் அழுகிறாரு. அடுத்து natham viswanathan நம்பர் 2ல் இருக்கார். அவர் விஸ்வநாதர் கூப்பிட்டோன்னு ஒரு அழு, என்னம்மா அம்மா பதவி இழந்தாச்சு, ஓபி நீங்கள் சென்னை கிளம்பி போய் இந்த நேரத்தில் ஆட்சி முக்கியம், விட்டுறக்கூடாது, ஓபிஎஸ்ஸை வந்து முதலமைச்சராக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டி தேர்வு விடுங்கன்னு சோமோட்டாவா with no seconds OPS was chosen as Amma successor. சொல்கிறது புரியுதுங்களா? இப்படி தொடர்ந்து அடையாளம் காட்டப்பட்டு வந்தவர். ஆ ஆ
சார், ஆனா நீக்கினது ஒன்று எடப்பாடி தன்னிச்சையா முடிவெடுக்கல. அன்னைக்கு பொதுக்குழுல எவ்வளவு பேர் இருந்தாங்க, மேடையில பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே இருந்தாங்க.
ம் ம் ம்
நீங்க சொல்லக்கூடிய natham viswanathan, CV Shanmugam, dindugul srinivasan எல்லாரும் இருந்து இவங்க முன்மொழிய வழிமொழியை தான் நீக்கம் தான் நடைபெற்றது.
ம் ம்
அப்போ ஒரு கட்சி சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை ஓபிஎஸ் இல்லையாங்கிற கேள்வி தானே வருது.
இல்லை, அந்த கேள்வி அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நான் ஓபிஎஸ் அவர்களுடைய பதவிக்காலம் என்பது 5 ஆண்டு காலம். எனவே வந்து அவர் ஏற்றுக்கொண்ட இருவரும் ஒரு ஓட்டால், ஓபிஎஸ் என்ற ஒருங்கிணைப்பாளராகவும் இணை ஒருங்கிணைப்பாளர் இபிஎஸ் அவரும் ஒரு ஓட்டால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முறைப்படி வின்னிங் சர்டிஃபிகேட்ஸ் வேறு இஷ்யூடு, அவங்களுடைய வெற்றி சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு ஒரு சதி செய்து அவரை நீக்க வேண்டும் என்று குழப்பத்தின் அடிப்படையில் இல்லை, எல்லாருமே கிடையாது.
யாரு எல்லாருமே கட்சியில உள்ள மேடையில இருந்த எல்லாருமே
அன்றைக்கு அவருடன் இருந்த என்னை போன்ற பொதுக்குழு உறுப்பினர்கள், நம்முடைய vaithilingam அண்ணன் போன்ற மூத்த தலைவர்கள், ஜேசிடி கூப்பா கிருஷ்ணன், இப்படி இருக்கக்கூடிய manoj pandian, இன்னும் இருக்கக்கூடிய எத்தனையோ அவர் சார், அவர் சைடு பொதுக்குழு உறுப்பினர்கள் 2000 பேரில் அவர்கிட்ட வந்து 1100 பேர் இருந்திருக்கலாங்க. எங்ககிட்ட 900 பேர் இருக்காங்களே. ஆனால் என்னன்னா 11 மணிக்கு கூட வேண்டிய பொதுக்குழுக்கு அதிகாலை 4:30 மணிக்கெல்லாம் எப்படி ஆள் உள்ளுக்கு போய் உக்காந்தான்? பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர்கள் கிடையாது. வெளியிலிருந்து தருவிக்கப்பட்ட, சேலத்திலிருந்து, திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து, செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து தருவிக்கப்பட்ட சில கும்பலை அங்கு அமர வைத்துக் கொண்டு பொதுக்குழு நடத்தியதன் காரணமாகத்தான் உண்மையான அதிமுக தொண்டன் எவனும் திரு ஓபிஎஸ் அவர்கள் மேல் பாட்டிலை வீசியிருக்க மாட்டான்.
சார் அந்த தீர்மானத்துல இல்லை எல்லாருமே கையெழுத்தெல்லாம் போட்டாங்கல்ல,
இல்லைங்க சார், அதை வந்து சப்ஜெக்ட் அதைத்தான் இப்போ கோர்ட்டில் வழக்கு, கோர்ட்டில் வழக்கு இருக்கு.
பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் கையெழுத்து போடாமலேயே.
Original suit is still pending before the single judge of the Madras High Court. Original suit இன்னும் பெண்டிங்காக இருக்கு. இன்னும் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கையெழுத்தெல்லாம் வெரிஃபை பண்ணக்கூடிய அந்த மார்க்கிங்லாம் இருக்குது. இன்னும் yet to start. 6 வாரத்துக்குள்ளே வந்து ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. OPS side is so reluctant, they will not filed. அதனால் வந்து அந்த ப்ராசஸ் இப்போ அதுக்குள்ளே நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுனால process let the final verdict come, then we will decide whether இந்த பொதுக்குழு கன்வீன் வாஸ் genuine or not.
அதுல ஒரு விஷயம் சொல்றார் சார், ரவீந்திரநாத் வெற்றி பெற்றது காரணம் மோடி அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்துதான் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அது ஒரு வரி, 4 தொகுதிகளுக்கு வந்தார். ஒரு வரியை you should not be choosy Gopalakrishnan. ஒரு வரி சொல்கிறாரு. அங்கே வந்து தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நாங்கள் செய்த களப்பணி, எங்களுக்கு இருக்கக்கூடிய கழகத்துக்கு இருந்த செல்வாக்கு, இந்த சூழல்கள் நாங்கள் நல்ல வேலை பார்த்தோம். திரு இபிஎஸ் அவர்கள் தோற்கடிக்க வேண்டும், இன்னும் அந்த வரியும் சேர்த்துக்குங்க, திரு இபிஎஸ் அவர்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்திருந்தால் கூட அதையும் மீறி ரவீந்திரநாத் ஜெயிச்சார். அப்பொழுது இல்லை மோடி அது ஒன்று, it was one among the factors, not the only factor.
அதுக்கு காரணம் மோடியுடைய பிரச்சாரம். ம்
Thiru Modi அவர்கள் வந்தது அதுவும் ஒரு காரணம்.
ம்
That is also a reason, not the sole reason.
இந்த முறை ஓபிஎஸ் அவர்கள் மோடி அவர் நிக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு தொகுதியில் தான் நின்னாங்க. மோடியும் தமிழ்நாட்டில எல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனா இந்த முறை மோடி அவர்களுடைய அந்த அந்த பிரச்சாரத்திற்கு 8 முறை பிரச்சாரத்துக்கு வந்தாரு, அந்த செல்வாக்கு வரலையே, அந்த ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியலையே, ஓபிஎஸ் அவர்கள் கூட ஜெயிக்க முடியல.
இல்லை, ஓபிஎஸ் தொகுதிக்கு அவர் பிரச்சாரத்துக்கு வரல. இல்லை, உங்க கேள்வி உங்க பாடியில பதில் சொல்றோம்னா, has not come to Ramnad district. அங்கே ஜேபி நட்டா தான் வந்தார். ஈவன் அதர்வைஸ் ஆல்சோ பிரதர், கட்சி வச்சு இப்போ பாருங்கள், வெர்ச்சுவலாக சட்ட ரீதியாக எங்களுக்கு கட்சி பேர் கிடையாது, சின்னம் கிடையாது, கொடி கிடையாது. ஈவன் ஓபிஎஸ் அண்ணன் வந்து வேட்டியை பயன்படுத்துறதுக்கு தடை கிடையாதுங்க. அவர் வேட்டியும் கட்டுறதில்லை. சரி, இவ்வளோ தூரம்ட்டு எதுவுமே இல்லாமல் திடீரென்று அங்கே நிற்க வேண்டிய சூழல் வந்தோன்னே ஜஸ்ட் 15 டேஸ் தான் எலெக்ஷன் அரேங். இந்த தேர்தல் பிரச்சாரம் வந்து 14 நாட்கள் தான் போய் நான் அங்கே இருந்தேன். அப்போ வந்து அந்த சுயேட்சைகளை சின்னங்கள் செலக்ட் பண்ணுறப்ப 3-4 சின்னங்களில் இந்த பலாப்பழ சின்னத்தை எடுத்து எடுத்து அதை 14 நாட்களில் இப்போ நாங்கள் வந்து பாப்புலரைஸ் பண்ணி கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஓட்டு வாங்கணும்னா it is not an easy easy job.
எல்லாம் ரெட்டையிலையை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் நின்றுட்டு, டிடிவி தினகரன் நின்றுட்டு எல்லாருமே நாங்க ரெட்டை இலையை மீட்போம் மீட்போம் அப்படி சொன்னா இன்னைக்கு ரெட்டை இலைக்கு வாக்கு சதவீதம் குறைந்ததுக்கு காரணமே நீங்க தானே.
இல்லை இல்லை பிரதர், நாங்கள் இட்டலிக்கு எதிர்ப்பாக நாங்கள் போகலை. ரெட்டிலையே நாங்கள் பயன்படுத்தக்கூடாது, சட்ட ரீதியாக தடை வாங்கி வச்சிருக்கிறது திரு edapadi palanisamy.
சரி, இன்னைக்கு அதிமுக ஓட்டு குறைஞ்சது சார், நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க.
இல்லைங்க, பிரதர் 144 இருங்க. Simple simple simple
50% 50% ஓட்டு குறைஞ்சிட்டுன்னு வருத்தப்படுறீங்க.
simple question.
இந்த 50% ஓட்டு குறைஞ்சதுக்கு நீங்க தானே காரணம். நீங்க போட்டியிடாம இருந்திருந்தீங்கன்னா இந்த முறை அங்க அதிமுக அட்லீஸ்ட் 2வது இடத்துக்காவது வந்திருக்கும்.
இல்லை, அது இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து எங்களை வந்து சின்னத்தை பயன்படுத்தக்கூட செய்யக்கூடாதுன்னு சட்ட ரீதியாக வந்து சர்வாதிகார போக்கில் இந்த இயக்கத்தில் நான் 50 ஆண்டு காலம் தொடர்புடைய ஒரு தலைவரை இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு பண்ணிட்டு அப்புறம் வந்தால் தேர்தல் வந்தால் களம், தேர்தல் என்றால் களம் காண வேண்டும். இப்போ வந்து இபிஎஸ் வந்து விக்கிரவாண்டியில் நான் நிற்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அது எந்த வகையில் நியாயம்? இன்றைக்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் எடுத்து என்டிஏ கூட்டணியில் திரு அன்புமணி ராமதாஸ் வந்து அங்கே வந்து டாக்டர் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை போட்டு இன்றைக்கு போட்டி என்பது திமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ற நிலை வருகிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு எந்த பக்கம் செல்லும் என்பது யாரும் அறியாத ஒரு புதிராக இருக்கிறது. ஒரு முறை இயக்க தோழனை மாற்று கட்சிக்கு மாற்று சின்னத்துக்கு ஓட்டு போட பழக்கிவிட்டால் அது வந்து பழக்கமாகிவிடும். நாளடைவில் அந்த நிச்சயமே அவர்களுடைய போக்கே மாறிவிடும், மனநிலையே மாறிவிடும். எனவேதான் பிரதான எதிர்க்கட்சி என்பது
அதுக்கு தானே பிரச்சாரம் பண்றாரு ஓபிஎஸ். இன்னொன்னுக்கு போட வைப்பதற்கு தானே விக்கிரவாண்டியில் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு பிரச்சாரம் பண்றாரு.
சார் சார் இவரே தேர்தலில் நிற்கலையே சார், அதை குறை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
விக்கிரவாண்டியில பிரச்சாரம் பண்றாரு இல்லையா?
இல்லைங்க, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லக்கூடிய திரு இபிஎஸ் ஏங்க வேட்பாளரை போடல? Kindly find fault with him, is done a political blunder. What is this? ஒரு பிரதான கட்சி இல்லை இல்லைங்க, நிற்கவே இல்லை.
அது அவங்க உட்கட்சியில இருக்காங்க.
இப்போ நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கோங்க. கூட்டணி தர்மம்னு இருக்குல்ல சார். என்டிஏ கூட்டணியில் இருக்கோம். கூட்டணியில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வேட்பாளர் போட்டிருக்காங்க. அங்கே போய் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்துக்கக்கூடிய கூட்டத்தில் ஓபிஎஸ் பேசுகிறாரு.
சரி சார், இப்போ அவருடைய வீட்டில் மூத்த அமைச்சர்கள்லாம் சந்திச்சு பேசியிருக்காங்க edapadi palanisamy வீட்டில் அப்படின்லாம் செய்தி வருது.
இது
எப்படி சார் பழையபடியும் சேர்ந்துருவாங்களா, இல்லை சட்ட ரீதியாக சேர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கா?
சார், உள்ளபடி சேர்ந்தால் ஒழிய இயக்கத்திற்கு எதிர்காலம் இல்லை sir. Unless or otherwise party is united. என்ன
அதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் விட்டு கொடுப்பார்களா? edapadi palanisamy தான் விட்டு கொடுக்கணுமா?
இல்லை, ஓபிஎஸ் அவர்கள் தான் நான் எந்த தியாகத்துக்கு தயார் என்று சொன்ன பிறகு,
இல்லை என்ன இப்போ கட்சியில சேர்ந்தா மட்டும் போதுமா?
பிரதர்,
அதுக்கு அதிகார பதவி
எந்த தியாகத்துக்கு தயார் என்று சொன்ன பிறகு அதில் எல்லாம் அடங்கும்.
இல்ல பதவி கேட்டு எதுவும் சண்டை போடுறாங்களா? நான் கட்சியில சேர்றேன், எனக்கு இந்த பதவி வேணும் அப்படின்னு சண்டை போடுறாங்களா?
நிச்சயம் எந்த இல்லை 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 எந்த தியாகத்துக்கும் தயார் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் எல்லாம் அடங்கி இருக்கிறது.
பதவி வேண்டாம்,
எதுவுமே தேவையில்லை, இயக்கம் ஒன்றுபட்டால் போதும் என்கிற அந்த சொற்றொடர்
சரி இயக்கம் ஒன்றுபட்டால் அவர் சரி ஓகே அப்படின்னு சொன்னா இயக்கம் ஒன்றுபட்டு விடுமே, அதுல ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கா?
இல்லைங்க. அதைத்தான் காம்ப்ளிகேஷன் இவர் உருவாக்குறாரு திரு edapadi palanisamy அவர்கள்.
சரி என்ன பண்ணணும்?
நான்
இயக்கம் ஒன்றிணையதுக்கு என்ன சார் பண்ணணும் அதை சொல்லுங்க.
இயக்கம் ஒன்றிணைவதற்கு திரு edapadi palanisamy அவர்கள், அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தன்னுடைய பிடிவாத போக்கை கைவிட்டு விட்டு, சொல்ல புரியுதுங்களா, பிரிந்து சென்றவரால் நீக்கப்பட்டவர் என்று சொல்லக்கூடிய அத்தனை சேர்க்கிறதற்கான வழிவகைகளை உருவாக்க வேண்டும்.
சரி, எல்லாரையும் சேர்க்கணும்.
எனவே அந்த வழிவகைகளை உருவாக்கினால் ஓபிஎஸ்
அதான் ஓபிஎஸ் அவருடைய ஆசை.
அண்ணனை தெளிவாக சொல்கிறாரு, எனக்கு எந்த தியாகத்துக்கு தயாருங்கிறப்ப அவர் வந்து நிச்சயமாக வந்து பதவிக்கு மல் கட்ட போகிறதில்லை. இந்த இயக்கத்துக்கு எதிர்காலத்துக்கு என்ன நல்லது என்று பெரும்பான்மையினர் கருதுகிறார்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட அவர் தயார் என்பதுதான் அந்த சொற்றொடரின் பொருள்.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
ரொம்ப நன்றிங்க பிரதர், நிறைய கேள்விகள் கேட்டீங்க.
மகிழ்ச்சி.
அதான்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.